யார் யாருக்கு எதை எதை யார் யாருக்கு சொல்லணும்னு நினச்சி அட்வைஸ் பண்ணுறோமோ அது அவர்களுக்குரியது அட்வைஸ். நம்மளும் கரெக்டாக இருந்துக்கணும்ப்பா, நம்மளுக்கு இந்த பேர் வந்துடக்கூடாது, நம்மளுக்கு இந்த கெட்ட பேர் வந்துடக்கூடாது, நம்மளாலே மனசு சங்கடப்பட்டக்கூடாதுன்ட்டு சரியாக இருக்கிறவங்க தயவுசெய்து நினைக்காதீங்க. அப்போதோட உங்களோட நட்பு கெட்டுரு, உங்களோட பாசம் கெட்டுரு, உங்களோட ஒரு மதிப்பு கெட்டுரு, அவங்க மேலே இருந்த மதிப்பு கெட்டுரு, அவங்க உங்கள் மேலே வச்சுக்கிற மதிப்பு கெட்டுரு, எல்லாமே கெட்டு நம்ம செய்கிற தப்போ நினச்சிட்டு விலகியெல்லாம் போகக்கூடாது. அது வந்து விலகுதலுங்கிறது வந்துட்டு உங்கள்கிட்ட ஒருத்தர் பேசுகிறாருன்னா நீங்கள் அந்தளவுக்கு இருக்கிறீங்க, அதனால நீங்கள் அவங்க உங்கள்கிட்ட அப்படி இருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றவங்க தொல்லை பண்ணுற போது அதை எடுத்துக்காட்டாக ஒரு விஷயங்கள் சொல்லும் பொழுது அது அவங்களுக்கு 1008 பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு சரியாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீ விலகி போனாலும் சரி, ஒரு பாசத்தை விட்டுட்டாலும் சரி, சில விஷயங்கள் முன்ன செய்கிற மாதிரி செய்யாமல் அப்படி விலகுனாலும் சரி, அது வந்து பாதிக்கப்படுறது உங்கள் மேலே பாசம் கட்டுற அவங்களுக்கும், அவங்களோட மேலே நீங்கள் பாசம் வச்சுட்டு உங்களுக்கும் தான் அந்த பாசம் பிரிஞ்சு போயிடும். இது வந்து உறவில்லாத பாசம், சொந்தமில்லாத பாசமாக இருக்குது. நீங்கள் காட்டியிருக்கலாம், ஒரு மதிப்பு வச்சுருக்கலாம், அப்படியே டவுன் ஆகுது. உங்களுக்கும் அது மனசளவு கஷ்டம், அவங்களுக்கும் மனசளவு கஷ்டம். யாரை எதை திட்டுறாங்களோ அவங்களுக்கு உண்டானதை நீங்கள் விட்டுருங்க, சரிங்களா? நம்மளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டுன்னு நினச்சிட்டு அதை மண்டையில் போட்டு உருட்டிட்டு இருக்காதீங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. எவ்வளவோ தங்கச்சி, எவ்வளவோ சொந்தக்காரர்.